உண்மைதான் முதலமைச்சர் பொறுப்பாக தான் போன சனிக்கிழமை அவர் செயல்பட்டு வருவதாக தான் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கட்டும் காவல்துறை சரியாகத்தான் செயல்பட்டு வருவதாக தான் நான் நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு ஒண்ணு யாரையும் கைது செய்து விட வேண்டும் என்கிற நோக்கம் இருப்பதாக டே ஒன்ல இருந்து தெரியுது அன்னைக்குமே நீங்க உலகத்தை சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் கேட்டப்ப கூட நாங்க அந்த ஆணையத்தோடைய அறிக்கை வந்த பிறகுதான் நாங்க முடிவெடுப்போம் சொல்லிருக்காங்க நாற்பத்தி ஒரு உயிர்கள் அநியாயமாக உயிர் துறந்திருக்கிற நேரத்துல எஃப்ஐஆர் போட வேண்டிய அவசியம் இருக்கு அதுல கைதுகள் செய்ய வேண்டிய அவசியமும் அரசாங்கத்துக்கு இருக்கு இது ஏதோ நான் அரசாங்கத்துக்கு ஆதரவா பேசுறேன்னு நடக்கிறதா நான் உங்களுக்கு தெரியும் நியூட்ரலா நம்ம பாக்குறப்ப ஒரு குடிமகனா பார்க்குறப்ப எல்லாம் சரியாதான் நடக்குது இதுல தாம்க்கு ஒன்றும் திட்டமிட்டு செய்யல இது வந்து ஒரு விபத்து தான் அவர்கள் வந்து கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்கள் ஆர்வத்துல அந்த நிர்வாகிகள் அவர்கள் தலைவர் வரும் பொழுது நிறைய கூட்டத்தை காட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்காரு இதனால அணு குறைவுனால அவங்களுக்கு அவ்வளவு தொண்டர்கள் வந்திருக்கின்ற இடத்துல அவர்களுக்கு உரிய அடிப்படை வசதிகளை இப்ப நம்ம கூட்டம் போட்டோம்னா ஆர்ப்பாட்டம் அறிவிச்சா வெயில் நேரமாக இருந்தா கூட அவர்களுக்கு எல்லாம் குடிக்க தண்ணீர் பிஸ்கட் எல்லாம் கொடுப்போம் எல்லா கட்சிகளும் செய்வாங்க அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம் அது கூட அவங்க வேறுக்கும் செய்யலைன்னு நம்ம சொல்லல அதற்கு திரு விஜய் அவர்கள் அந்த அந்த விபத்தை பார்த்தது மிகவும் மனது உழைத்து போயிருப்பார் இது எல்லோருக்கும் இருந்தா அது அவங்க முதல்வர் அவர்கள் சொன்னது போல எந்த தலைவருமே அவங்க கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் விரும்ப மாட்டார்கள் என்று அவர் யதார்த்தமாகவும் சொல்லியிருக்கார் ஆனா நான் நினைக்கிற திரு விஜய் அவர்கள் இதுக்கு தார்மீக பொறுப்பேற்றிருந்தால் நீதிமன்றம் கூட அவர் மீது அவ்வளவு கண்டனங்கள் தெரிவிச்சிருக்கார் தார்மீக பொறுப்பேற்று ஏற்றிருந்தா ஒரு அது வந்து பழி நம்மளுக்கு மீது வந்து விடுமோன்னு அவருடைய ஆலோசகர்களோ இல்ல வழக்கறிஞர்களோ சொன்னதுனால அவர் அப்படி பேசியிருப்பாரோ அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன் இது யாரையும் நான் வந்து சப்போர்ட் பண்ணி சொல்லலை அது தார்மீக பொறுப்பு தாமகாவுக்கு தான் இருக்கு அவர்கள் ஒன்னும் திட்டமிட்டு எந்த முயற்சியும் செய்யவில்லை என்றாலும் தார்மீக பொறுப்பை தாமகா ஏற்றிருந்தால் அதன் தலைவர் ஏற்றிருந்தால் இவ்வளவு தூரம் நீதிமன்றத்துல போய் பேர் நீதி அரசர் கூட இவ்வளவு வருத்தம் தெரிவித்திருக்கின்ற அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிற அளவுக்கு சென்றிருக்காது இதனால நடந்தது எல்லாம் நடந்துட்டு இதுல என்ன ஒன்னு நிறைய தலைவர்கள் இதுல நண்பர் சீமான் எல்லாம் எதுலையுமே உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் கூட எல்லாம் ரொம்ப சரியாக பேசினார் முதல் நாள்ல இருந்து இன்று வரை அவர் வந்து அவருடைய கருத்துக்கள் சரியாத்தான் இருக்கு ஆனா வழக்கம் போல அண்ணன் பழனிசாமி அந்த பதவி வெறியில நான்கு ஆண்டு முதலமைச்சராக இருந்து மக்கள் வரி பணத்தை எல்லாம் ருசித்தவர்கள் அந்த ருசி கண்ட பூனை மாதிரி எப்படியாவது பதவிக்கு வந்துவிட வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்றி விட வேண்டும் பதவி ஆசையெல்லாம் தாண்டி பதவி வெறியில அவர் பேசுவதும் அவர் என்னமா ஆட்சியாளர்கள் தான் இருக்கு காரணம் ஆளுங்கட்சி தான் காரணம் இதுல சதி இருப்பது போல அவரை எடுத்துக்கொண்டு ஆடு நினைவு அழுகிறது போல தாவர அவர் வக்கீலை போல வாதுபிட்டு இருக்காரு நம்ம உள்ள சொல்லுவாங்க வீடு பத்திக்கிட்டு எழுதியப்ப சுருட்டுக்கு நெருப்பு கேட்ட மாதிரி அவர் கூட்டணி கிடைக்க எல்லாம் அந்த நேரத்துல இன்னும் அவங்க போன சனிக்கிழமை நேரம் அங்க நாற்பத்தி ஒரு பேரும் நம்ம போல் நன்றாக உயிரோடு இருந்திருக்கக்கூடியவர்கள் அதையெல்லாம் கூட அவர் பொருட்படுத்தாமல் அவர் வழக்கம் போல அவருடைய நடவடிக்கை அநாகரிகமாக இருக்கிறது கூட்டணி கணக்குகளை பேசி இது கூட்டணி பேசுகிற நேரமா திரு விஜய் அவர்கள் கூட்டணி பற்றி பேசக்கூடிய மனநிலை இருப்பாரா கூட எல்லாம் பாக்குற சில வந்து கூட்டணி சபைதான் பேசுறாங்கன்னு நிச்சயம் யாருமே இந்த நேரத்துல பேர் பலியாகி இருக்கிறார்கள் அவர்கள் கட்சி நிர்வாகிகள் எல்லாம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்திருக்கிறது இந்த நேரத்துல அவர் கூட்டணி பற்றி பேசுவதெல்லாம் எந்த ஒரு மனிதருக்குமே இருக்காது எந்த ஒரு தலைவருக்கும் இருக்காது ஆனா பழனிசாமி அவர்கள் ஒரு ஊரா போய் கூறதை பார்த்தா அவரை கூட்டணிக்கு கூட்டணி வர வேண்டும் என்று தவறல எப்படியாவது ஆட்சிக்கு வரணும் தலைகீழே நின்னாலும் இந்த முறை அவரை வீழ்த்தாமல் அம்மாவுக்கு முன்னேற்ற கழகம் ஓயாது தமிழ்நாடு முழுவதும் எங்கள் தொண்டர்கள் அவருடைய அந்த ஓனாய் வேஷத்தை பார்த்து கொண்டுதான் இருக்காங்க ஏன்னா துரோகத்திற்கே பெயர் பெற்றவர் இன்றைக்கு அவர் வந்து தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலை வேகத்துல பதிமூணு பேரை துப்பாக்கிய குருவியை போல சுட்டு வருணம் அடைந்த சமயத்தில் இவரு அங்கு செல்லவில்லை ரொம்ப நாள் கிழிச்சு பயந்து கொண்டு காவல்துறை கையில இருந்தாலும் பயந்து பயந்து போனாரு அன்றைக்கு சேலத்திலிருந்த நான் தொலைக்காட்சியில பார்த்து தெரிந்து கொண்டிருக்கிறார் ஆனா இந்த விஷயத்துல முதலமைச்சர் பார்த்த உடனே உடனே சென்று விட்டார் இன்றைக்கு கூட நான் அரசியலாக பேச விரும்பவில்லை ஆனால் சில கட்சி தலைவர்கள் இந்த விஷயத்திலே அரசியலாக்குவதோ அந்த குடும்பங்கள்லாம் தொலைக்காட்சிகளையோ அந்த செய்திகளை பத்திரிகைகளை படித்தா எவ்வளவு வருத்தப்படுவார்கள் நமது வீட்டில் தாவிர இளவு இருந்திருக்கு நம்மளை வைத்து அரசியல் செய்கிறார்களே என்று அளவுக்கு மிக மோசமான சில தலைவர்கள் பேசுவதும் இதுல என்ன சதி இருந்துட முடியும் இது ஒரு விவசாயத்தில் திட்டமிட்ட சதியோ எதுவும் இருக்காது அது கூட்டுறாங்க நெரிசல் அதிகமாகுது அந்த நெரிசல்ல நிறைய பேருக்கு தண்ணீர் இல்லாததுனால அவர் மூர்ச்சை ஆகிறார்கள் அதில் மிதிப்படுறாங்க இதான் நடக்குது பார்க்கிறோம் நம்ம இதற்கு கடந்த ஒரு வாரமாக இதை வைத்து கொண்டு எவ்வளவோ அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் இதற்கெல்லாம் உச்சத்தில் போய் பழனிசாமி கூட்டணிக்காக போய் ஒரு ஊரா போய்

இல்ல இல்ல நிதியமைச்சரும் அவரு நிதி அமைச்சர் அவர்களும் தமிழ்நாட்டை சேர்ந்த மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களும் வந்தது பிரதமர் அனுப்பிதான் வந்தாங்க அவர்கள் வந்து விட்டு அவர்கள் எனக்கு வரை அவர்கள் வந்து ஒரு மற்றவர்கள் போல் இல்லாமல் அவர்கள் சரியாகத்தான் பேசிவிட்டு சென்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக ஒரு குழு வந்ததுதான் உண்மையிலேயே பழனிசாமிக்கு இணையாக பாஜகவும் அரசியல் செய்வது வருத்தம் அளிக்கிறது தூத்துக்குடி சம்பவத்தப்படி சம்பவத்தப்ப எந்த குழுன்னு அல்ல அங்க பதிமூணு பேர் உயிர்களை ஸ்டெர்லைட் ஆலை வேண்டாம் என்று அவர்கள் போராடியது போது எவ்வளவு பெரிய கலவரங்கள் ஏற்படுத்தி அங்க அவங்க பதிமூணு பேர் உயிர்களை காக்க